இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் வாயின் சொற்கள் உமக்கு உகந்தவையாக மாறட்டும். வேறு துணையே இல்லை, வேறு கதியே இல்லை, உம் கரமோ கைவிடவே இல்லை. வேறு துணையே இல்லை, வேறு கதியே இல்லை, உம் கரமோ கைவிடவே இல்லை. இப்படிதான் அந்த விதவை பெண் பாடியிருப்பாள். ஆனால் அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, நிச்சயம் இந்த ஆண்டவருடைய கை என்னை விட்டு நீங்காது. இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த நைன் நகர விதவைக்கும் நாசரேத்து விதவை பெண்ணுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இரண்டு நபர்களும், நான் யாரை சொல்கிறேன் என்றால் நமது தாயை தான் சொல்கிறேன். இரண்டு நபர்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அந்த தாயும் ஒரு விதவை பெண், கைம்பெண். இருவருக்கும் ஒரே மகன்தான் இருந்தார்கள். அவர்களுக்கு என்று சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாரும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட தருணத்தில் அந்த தாயுடைய மகன் இறக்கிறான். ஆண்டவர் எப்படி அந்த மகனை தன் தாயிடம் ஒப்படைத்தாரோ அதே போல தன் தாயை நம்ம நம்மிடம் கடவுள் ஒப்படைத்திருக்கிறார். அதற்கு முதலில் நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஃப்ரிகோலி டெலிஷன் என்கிற ஒரு மனநல நோய் ஒன்று உள்ளது. அந்த நோய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரான்ஸ் நகரில் ஒரு பெண்மணிக்கு ஏற்பட்டது. அந்த நோயின் குணாதிசயம் இப்படிதான். அவள் யாரை கடைசியாக பார்க்கிறாளோ அவருடைய முகம்தான் எல்லா முகங்களையும் அவருக்கு பரிச்சயமாக மாற்றுகிறது. இப்படி ஒரு தொடரும் நடைபெற்றது. ஒரு பையன் தன்னுடைய இளம் வயதில் சுற்றுலா செல்லும் பொழுது கண் முன்பாக தன்னுடைய குடும்பத்தை இழக்க நேரிடுகிறது. கண் முன்பாகவே அனைவரும் எரிந்து சாம்பலாகிறார்கள். அதனால் இந்த ஃப்ரிகோலி டெலிஷன் என்கிற நோயால் அந்த பையனும் பாதிக்கப்படுகிறான். இதில் என்ன ஒரு வித்தியாசம் என்றால், இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரை கடைசியாக பார்க்கிறார்களோ அவர்களுடைய உருவம்தான் மற்ற எல்லா இடங்களிலும் பரிச்சயமாக அவர்களுக்கு தென்படு தென்படுகிறது. ஆக அந்த கடைசியாக அந்த பையன் யாரை பார்த்தானோ அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைத்தையும், அம்மா அப்பா உறவு முறைகள் அனைத்தையும் அவன் பார்க்கிறான். அதுதான் அவனுடைய மனதில் ஆழமாக போய் நிற்கிறது. அதனால் அவனுக்கு அந்த நோய் ஏற்படும் பொழுது இன்னும் பாதிக்கப்படுகிறான். இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ, ரோட்ல யாராவது அடிபட்டு கிடந்தால் உடனே அடிபட்டு கிடப்பவர்கள் என்னுடைய குடும்பத்தில் ஒருவர் தான், என் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான், அவருடைய முகம் அங்கே அவருக்கு பரிச்சயமாக மாறுகிறது. இப்படிதான் அந்த நோய். இந்த நோய் வேண்டுமென்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த உலகத்திற்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த உலகம் ஒரு வித் ஒரு அழகான வரையறை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த மெஜாரிட்டி பீப்புள் எதை ஃபோக்கஸ் பண்றாங்களோ அதுதான் நார்மல்னு சொல்லி கொடுக்குது. ஆனால் அது இல்லை. யாராவது ஒரு ஆள் செய்தால் அது அப்நார்மலாக பார்க்குறாங்க, அது தவறு. இப்போ ஒரு பெண்ணுக்கு ஆசிட் அடிக்கிறான்னா எல்லாம் சுற்றி வேடிக்கை பார்ப்பான், அதுதான் நார்மல்னு இந்த உலகம் சொல்லி கொடுக்குது. ஆனால் அது நார்மல் இல்லை. அதில் ஒரே ஒருத்தன் ஓடி போய் தட்டி கேட்டால் அது அப்நார்மல். எனக்கு என்னவோ தெரியல, ஆண்டவருக்கும் இந்த நோய் இருந்திருக்கும் போல. அவர் பார்த்த எல்லா உருவங்களையும் தன் தாயாக பார்க்கிறார், தன் சகோதரனாக பார்க்கிறார். அதனால்தான் இந்த விதவை பெண்ணை, நைன் நகர விதவை பெண்ணை தன் தாய்க்கு ஒப்பிடுகிறார். ஒருவேளை ஏன் தாயும் கடைசி காலங்கள்ல இப்படிதான் நின்று கொண்டிருப்பாள் அனாதையாக. ஒரே மகனாகிய என்னை இழக்கும் பொழுது அவள் துடித்த துடிப்பு இருக்கிறது, அதை நினைத்து பார்த்து இந்த நைன் நகர விதவை பெண் அப்படி படக்கூடாது என்பது அவருடைய ஆதங்கம். அதனால்தான் அந்த பையனை உயிர்ப்பித்து அவனை அந்த தாயிடம் ஒப்படைக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பரமனின் பரிவு. இன்னும் ஒன்றும் சேர்த்து கொண்டேன், பாடைக்கு அருகில்னு. அது கொஞ்சம் இடம் இல்லை, அதனால விட்டுட்டேன். ஆனால் பரமனின் பரிவு பாடைக்கு அருகில், இதுதான் கடவுள் என்று நமக்கு சொல்கிறார். அதனாலதான் பதிலுரை பாடல் பாடுக, கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய அழகான வார்த்தை. தம் மக்களை, அவர் விரும்பிய மக்களை தேடி வந்திருக்கிறார். அது ஒரு ஆச்சரியமான வார்த்தையும் கூட. எந்த கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார்கள்? நாம் தான் தேடி கொண்டிருக்கிறோம், ஆனால் கண்ட பாடில்லை. கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். அதனால தான் குழந்தையாக பிறந்தார், நம்மை போல கஷ்டப்பட்டார், நம்மை போல எல்லா நிகழ்வுகளையும் மகிழ்ச்சியிலும் பங்கெடுத்தார், இறுதியாக நம்மை போல இறக்கவும் நேருகிறது. ஆக அதனால தான் அந்த மக்கள், கடவுள் தம் மக்களை தேடி வந்திருக்கிறார். இந்த கைம்பெண் என்கிற இந்த பெண்மணியை குறித்து ஒரு சில உதாரணங்கள். என் வாழ்க்கையிலும் இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் அவர்களுக்கு என்று கடவுளுடைய அந்த பராமரிப்பு அனைத்தும் கிடைக்கும் என்பது உறுதி. இந்த விவிலியத்துல நீங்க பாருங்களேன், அவர் தேடி வந்த எல்லா உள்ளங்களும் அனாதைகள், ஏழைகள், கைம்பெண்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், வறியவர்கள், யார் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டார்களோ அவர்களை தான் அவர் தேடி வந்தார். இந்த மோட்சத்துக்கு போகும்போது இரண்டு அதிசயங்கள் நடக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
மோட்சத்துக்கு போகும் பொழுது இரண்டு அதிசயம். ஒன்று, நம்ம அங்கு இருப்பது, அதுவே ஒரு அதிசயம்தான். இரண்டாவது, நமக்கு பிடிக்காதவனா அங்கு இருப்பது. அதாவது இந்த ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாம் மோட்சத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் எல்லாவற்றையும் கடவுள் தேடி வந்தார். அதுதான் இந்த கைம்பெண். ஆனால் இந்த சமூகம் இந்த கைம்பெண்களை கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கிறது. வெள்ளை உடை கொடுக்கிறது. முன்பாக வந்தால் சகுனம் சரியில்லை என்று சொல்கிறது. ஏதாவது பொருளை தொட்டால் அது தீட்டு என்று சொல்கிறது. ஆனால் கல்யாண ஆன உடனே அந்த பெண்மணி தன் கணவர் எப்படி சொல்லியிருப்பார், நீ முன்னாடி வா, அப்பதான் எனக்கு எல்லாம் நல்லதா நடக்கும்னு சொல்லுவார். ஆனா இந்த சமூகம் அவர் இறந்த பிறகு நீ முன்னாடி வராதுன்னு சொல்லுது. அதுதான் இந்த சமூகம். ஆனால் இப்படிப்பட்ட நபர்களை தான் கடவுள் தேடி வந்திருக்கிறார். கடவுளே தேடி வந்திருக்கிறார் என்றால் நாம் தேடக்கூடாதா? இந்த சமூகம் என்ன விதவைக்கும் கைம்பெண்ணுக்கு வித்தியாசம் கொடுத்தது என்றால் புள்ளி வைத்தது, அவ்வளவுதான் வித்தியாசம். வேற எந்த ஆதரவும் இல்லை. கைம்பெண் இருந்தால் அட்லீஸ்ட் அதுலேயாவது ஒரு புள்ளி இருக்கட்டுமேனு தான் இந்த தமிழகம் என்ற ஒட்டுமொத்த எல்லா நபர்களும் சொல்கிறார்கள். ஆனால் எந்த ஆதரவும் அவர்களுக்கு என்று கிடைக்கவில்லை. ஆனால் கடவுள் அவர்களை தேடி வந்திருக்கிறார். கடவுள் நம்மை நம்மிடத்திலிருந்து அன்பு செய்கிறார். எல்லாராலையும் அதை அன்பு செய்ய முடியாது. நீங்களும் அன்பு செய்கிறீர்கள், நானும் அன்பு செய்கிறேன். பிடித்தவர்களை, இன்னும் நமக்கு யார் யாரெல்லாம் சில நற்காரியங்களை செய்திருக்கிறார்களோ அவர்களை அன்பு செய்வது, இது எல்லாராலையும் செய்ய முடியும். ஆனா அவர்களிடத்திலிருந்து நம்மை அன்பு செய்வது, அதனாலதான் கடவுள் நம்மை தேடி வந்தார் என்று நான் சொன்னேன். இந்த பெண்மணி அவர்தான் தேடி வந்தார். ஆக நம்மிடத்திலிருந்து கடவுள் நம்மளை அன்பு செய்கிறாருக்கு சில உதாரணங்கள். அந்த காலையில வந்தவனிலிருந்து சாயந்தரம் வந்தவனுக்கு என்று ஒரே சரிசமமான சம்பளத்தை கொடுத்தாரே, அது கடவுள் தன்னிடத்திலிருந்து அன்பு செய்தது. காலையில வந்தவனுக்கு மாற்று கருத்து தெரிவிக்கவில்லை, கொடுப்பதை கொடுத்து விட்டார். ஆனால் இறுதியாக வந்தவனும் காலையில் வந்தவனை போல அவர் எந்த பாகுபாடும் இல்லாமல் பார்த்ததுதான் கடவுளுடைய அன்பு. அவனுக்கும் இந்த சம்பளம் தேவைப்படுகிறது, அந்த குடும்பத்தை வழிநடத்த அவனுக்கு தேவைப்படுகிறது என்பது கடவுளுக்கு தெரியும். அதனால்தான் அவனிடமிருந்து கடவுள் அவனை அன்பு செய்கிறார். அதே போலதான் அந்த நூறு ஆடுகள் ஒரு ஆடு காணாமல் போனாலும் அவர் தேடி வருகிறார். அவருக்கு அது வித்தியாசமாக தெரிகிறது, மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது. தொண்ணூத்தி ஒன்பது தான் பெருசு என்று சொல்கிற இந்த கலாச்சாரத்தில் ஒன்று தான் எனக்கு தேவை, அந்த ஒரு ஆடுக்கு தான் இப்பொழுது நான் தேவைப்படுகிறது என்பது கடவுளுடைய மொழி. அதுதான் பரிவு என்கிறது இன்றைய வாசகங்கள். ஆக இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்வோம். இப்படி இந்த கைம்பெண்கள், இந்த ஒதுக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நாம் கை கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த திரு அவை, இன்றைய கிறிஸ்தவ வழிபாடு. அதை தாண்டி இந்த கிறிஸ்தவ மதிப்பீடுகள் எல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அவர்களை உதாசனப்படுத்த தேவையில்லை, அட்லீஸ்ட் அவங்கள மதிக்கையாவது கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இந்த சமூகத்தில் அவங்களுக்கும் ஒரு இடம் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாரையும் சரிசமமாக நடத்துவதுதான் மனித இனம் என்பது. இது கடவுள் அடுத்தது தான்.
முதல்ல மனிதனாக இருப்போம். அதுதான் இன்றைய கதாபாத்திரம் நமக்கு சொல்கிறது. கடவுள் நம்மிடமிருந்து நம்மை அன்பு செய்கிறார். நமக்கு என்ன தேவையோ அதை புரிந்து கொண்டு அன்பு செய்கிறார். அதே போலதான் நீங்களும் நானும் அன்பு செய்ய வேண்டும். இவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்தோடு முடிக்கிறேன். எந்த ஒரு நபருக்கு அந்த தருணத்தில் என்ன தேவைப்படுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்தோம் என்றால் அதுதான் சிறந்த உதவி. அதை விட மேலான கைமாறு இந்த உலகத்தில் இல்லை. அந்த மனிதனுக்கு இப்பொழுது என்ன தேவைப்படுகிறது? அது ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், இந்த மனிதனுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்தால் இந்த குடும்பம் நன்றாக இருக்கும் என்பதை ஒரு ஒரு மனிதனும் தெரிந்து கொண்டோம் என்றால் எல்லாரையும் நாம் திருப்திப்படுத்த முடியும். ஆக அந்த மனநிலையோடு வாழ ஆசைப்படுவோம். கடவுள் இவர்களை தான் தேடி வந்திருக்கிறார், உங்களை தான் தேடி வந்திருக்கிறார், என்னை தான் தேடி வந்திருக்கிறார், பாவிகளாகிய நம்மை தான் தேடி வந்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்வோம். தொடர்ந்து அதற்காக ஜெபிப்போம். சிறப்பாக இந்த கைவிடப்பட்டவர்களை எல்லாம் நினைத்து பார்த்து அவர்களுக்காக இந்த திருப்பலியில் தொடர்ந்து ஜெபிப்போம். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.